krishnagiri மாவட்டம் மதுவிலக்கு அமல் பிரிவு சார்பாக நடத்தப்பட்ட சர்வதேச போதைப் பொருட்கள் தடுப்பு நாள் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை கொடியசைத்து துவக்கி வைத்தார். சர்வதேச போதைப் பொருட்கள் தடுப்பு தினத்தினை முன்னிட்டு krishnagiri மாவட்ட மதுவிலக்கு அமல் பிரிவு சார்பில் போதைப் பொருட்கள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. krishnagiri புதிய பேருந்து நிலையம் அருகில் இருந்து துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை கொடியசைத்து துவக்கி வைத்தார். krishnagiri நகரின் முக்கிய சாலை வழியாக சென்ற இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்தும், கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களை உபயோகிப்பதன் மூலம் ஏற்படும் தீமைகள், அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும், போதை போன்ற பொருட்களை கடத்துவதோ அல்லது பதுக்கி வைப்பது விற்பதோ சட்டப்படி குற்றம் என வலியுறுத்தி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வினை ஏற்படுத்தப்பட்டது. மேலும் இந்த விழிப்புணர்வு பேரணியில் தனியார் கல்லூரியை சேர்ந்த ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழிப்புணர்வு பேரணியில் மதுவிலக்கு காவல் துணை கண்காணிப்பாளர்கள் திருமதி சிந்து முரளி, நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் உள்ளிட்ட காவல்துறையினர்களும் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.